வவுனியாவில் இன்றைக்கு ஒரு கொடூரமான சம்பவம் பதிவாகி இருக்கு. தன்னுடைய மனைவியிட கழுத்தை காட்டுப்பகுதிக்குள்ள வெட்டி தலையை போலீஸ் நிலையத்துக்கு 34 வயதான ஒரு நபர் கொண்டு போயிருக்கிறார். இந்த படுகொலைக்கான காரணம் என்னன்னு சொல்லி அவர் கொடுத்திருக்கிற வாக்கு மூலம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. அதை பற்றின சில தகவல்களை இந்த காணொலியில பார்க்கலாம். இதே நேரம் செம்மணியில படுகொலை செய்யப்பட்ட சுண்டுக்குழி மாணவி கிருஷாந்தி குமாரசுவாமியினுடைய கொலையாளிகள் ஒரு மனுவை வந்து உச்ச நீதிமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறாங்க. அந்த மனு இன்னைக்கு நிராகரிக்கப்பட்டிருக்கு. அந்த மனு என்னன்றதை பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த நேரம் முன்னாள் ஜனாதிபதி, முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிரான ஒரு வழக்கு விசாரணை ஆரம்பிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றம் தீர்மானிச்சிருக்கு. அந்த வழக்கு விசாரணை என்னன்ற தகவல்களையும் இந்த காணொலியில விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். 1996ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி யாழ்ப்பாணம் சுண்டுக்குழியில படிச்சு கொண்டிருந்த உயர்தர பரீட்சைக்கு தயாராகி கொண்டிருந்த மாணவிதான் குமாரசுவாமி கிருஷாந்தி. அந்த மாணவி அன்றைய நாள் 9:30க்கு பரீட்சை ஆரம்பமாகி 2 மணித்தியாலத்துக்குள்ள வீடு திரும்புவான்னு சொல்லி வீட்டில் இருந்த தாய் காத்து கொண்டிருக்கிறாங்க. பரீட்சை நேரம் முடிஞ்சு ஒரு சில மணித்தியாலங்கள் கடந்ததுக்கு பிறகும் வீட்டுக்கு திரும்பாம தாய் வீட்டில் காத்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த பிரதேசத்தை சேர்ந்த ஒருத்தர் வந்து சொல்றார், செம்மணியில இருக்கிற காவலரன்ல இராணுவத்தால அந்த சிறுமி தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறதா ஒரு தகவல் இருக்குன்னு சொன்னதும் அந்த தாயும் அந்த தகவலை சொன்ன நபரும் அந்த சிறுமியினுடைய அண்ணனும் அந்த தாயிட மகனும் அந்த 3 பேரும் காவலரனுக்கு போய் விசாரிக்கிறதுக்கு போறாங்க. அங்க போன அந்த 3 பேரும் கூட வீடு திரும்பல. இதுக்கு பிறகு அடுத்த நாள் அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர்களும் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் ஒரு போலீஸ் அதிகாரியை, உயர் போலீஸ் அதிகாரியை தொடர்பு கொண்டு என்ன நடந்ததுன்னு சொல்லி தேடுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. அந்த பகுதியில் இருந்த போலீஸ் காவலரனுக்கு போலீஸ் உயர் அதிகாரியினுடைய உதவியோட போய் நேரடியா சில விஷயங்களை கேட்டிருந்தாலும் எந்த விதமான தகவல்களும் தெரியாது. இராணுவம் முற்றும் முழுதா மறுப்பு தெரிவிச்சிருந்தது. இதுக்கு பிறகு கொழும்புக்கு இந்த தகவல் சொல்லப்பட்டு கொழும்புல இருந்து விசேடமான ஒரு விசாரணை குழு அனுப்பப்பட்டது. இது 96ஆம் ஆண்டு காலகட்டத்தில் நடந்த சம்பவம். வரலாற்றை திரும்பி பார்க்க வேண்டியது கட்டாயமானது. இந்த மனு பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுக்கான காரணத்தை விளங்கிக் கொள்றதா இருந்து இந்த சம்பவத்தை சில நேரங்களில் யாராவது தெரியாமல் இருக்க முடியும். அதனால நான் இந்த விஷயத்தை சொல்றேன். 96ஆம் ஆண்டு அந்த காலகட்டத்திலேயே கொழும்புக்கு தகவல் சொல்லப்பட்டு விசாரணை குழு வந்து யாழ்ப்பாணத்துக்கு அனுப்பப்பட்டிருந்தது. விசேட விசாரணை குழு அங்க போய் அந்த சிறுமி காணாம போன இடம், அதுல இருக்கிற காவலரன்ல விசாரிக்கும் போது அங்கிருந்த இராணுவ அதிகாரிகளுக்கு இடமாற்றம் கொடுக்கப்பட்டிருந்தது தெரிய வருது. அதுக்கு பிறகு இடமாற்றம் கொடுக்கப்பட்டவர்கள் திருப்பி கூப்பிடப்பட்டு விசாரணைகள் நடத்தப்பட்ட விசாரணைகள்ல அந்த இராணுவத்தை சேர்ந்தவர்கள் குற்றத்தை ஒப்புக்கொள்றாங்க. அந்த சிறுமியை பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தி படுகொலை செய்தார்கள் என்றது ஒரு விஷயம். இதை கேட்க போனவர்கள் வெளியில இந்த தகவல் தெரியக்கூடாதுன்றதுக்காக குடும்பத்தை சேர்ந்த தாயும் அந்த சகோதரியினுடைய அண்ணனும் அந்த பிரதேசத்தை சேர்ந்த நபரும் 3 பேரும் படுகொலை செய்யப்பட்டு மொத்தம் 4 பேரும் சடலங்களா அந்த இடத்துல காவலரனுக்கு பக்கத்துல வயல் பகுதியில வந்து புதைக்கப்படுறாங்க. இதை பற்றின விசாரணைகள் நடத்தப்பட்டு நீதிமன்றத்துல 5 பேருக்கு மரண தண்டனை அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த 5 பேரும் தான் ஒரு அடிப்படை உரிமை மீறல் மனுவை வந்து உச்ச நீதிமன்றத்துல சில நாட்களுக்கு முதல்ல பதிவு செய்திருக்கிறாங்க. தங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது மரண தண்டனை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் மரண தண்டனை அறிவிக்கப்பட்டாலும் அது நிறைவேற்றப்படுறது கிடையாது. ஆயுள் தண்டனை கைதி மாதிரி வாழ்நாள் முழுக்க சிறையில் இருக்க வேண்டிய ஒரு நிலைமை உருவாகும். அதே மாதிரி இந்த 5 பேருக்கும் கூட ஆயுள் தண்டனை அனுபவிச்சு கொண்டிருக்கிறாங்க. மரண தண்டனை இருந்தாலும் கூட அது நடைமுறைப்படுத்தப்படலை. தங்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிற மரண தண்டனை அமல்படுத்தப்படணும், இல்லாட்டி 20 வருஷங்களா அந்த தண்டனை குறைக்கப்படணும், தங்களை விடுதலை செய்யறதுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்வரணும் என்ற மாதிரியான கோரிக்கைகளை முன் வச்சு கொண்டு மரண தண்டனையை நிறைவேற்றணும், அப்படி முடியாட்டி தங்களை விடுதலை செய்யணும் என்ற கோரிக்கையை வந்து அடிப்படை உரிமை மீறல் மனுவா இந்த 5 பேரும் பதிவு செய்யறாங்க. இந்த மனு இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்டிருக்கு. அது அடுத்த கட்ட விசாரணைகளுக்கு எடுத்துக்கொள்ளப்படாது. இது ஒரு கொடூரமான சம்பவம் மட்டும்தான். செம்மணி பிரதேசத்தில் இதே மாதிரியான நூற்றுக்கணக்கானவர்கள் படுகொலை செய்யப்பட்ட இன்னும் ஏராளமான கதைகள் இருக்கு. அதெல்லாமே மிகப்பெரிய வரலாறு. இந்த நேரம் வவுனியாவில் இன்றைக்கு மிக கொடூரமான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. 34 வயதான ஒரு நபர் வந்து வவுனியாவில் இருக்கிற ஒரு போலீஸ் நிலையத்துக்கு மோட்டார் பைக்ல போறார். மோட்டார் பைக்ல போய் சொல்றார், என்னுடைய மோட்டார் பைக்ல பின்பக்கத்துல என்னுடைய மனைவியோட தலை இருக்கு, காட்டு பகுதிக்குள்ள கொண்டு போய் அவங்களுடைய தலையை வெட்டி நான் பைக்ல வச்சு ஒரு பேக்ல போட்டு கொண்டு வந்திருக்கிறேன்னு சொல்லி குற்றத்தை ஒப்புக்கொள்றார். உடனடியாகவே அந்த நபர் வந்து இன்றைக்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் கொடுத்திருக்கிற வாக்கு மூலம் மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தி இருக்கு. மனைவி 32 வயதான ஒரு நபர் நொச்சிக்குளம் பிரதேசத்துல இருக்கிற ஒரு பாடசாலையில ஆசிரியரா கடமையாற்றி கொண்டிருக்கிறாங்க. இந்த கொலைக்கான காரணத்தை அவர் சொல்லும் போது இது ஒரு பக்க வாக்கு மூலம் கதை மட்டும் இப்போதைக்கு முதல் கட்டமா போலீசால ஊடகங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிற தகவல். அந்த ஆசிரியைக்கும் பாடசாலையில படிச்சு கொண்டிருக்கிற ஒரு மாணவனுக்கும் வயது குறைஞ்ச ஒரு நபருக்கும் இடையில ஒரு முறையற்ற தொடர்பு இருந்திருக்கு. இதை பற்றி சில நபர்கள் அந்த கணவனுக்கு வந்து தொலைபேசியில திரும்ப திரும்ப தொடர்பு கொண்டு போன்ல எப்படி கதைப்பாங்கன்றது நமக்கு தெரியும். இந்த மாதிரி கதைச்சதுக்கு பிறகு கோபம் தாங்க முடியாம இந்த கொலையை செய்யறதுக்கு அவர் தீர்மானிச்சிருக்கிறார். இது அவர் சொல்லியிருக்கிற வாக்கு மூலம். போலீஸ்ல போய் இந்த பிரச்சனையை தீர்த்து கொள்ளலாம் சொல்லி இன்னைக்கு காலையில மோட்டார் பைக்ல ஏற்றி கொண்டு போய் நொச்சிக்குளம் அந்த பிரதேசத்துல இருக்கிற ஒரு காட்டு பகுதியில தலையை வெட்டி ஒரு பேக்ல போட்டு பைக்ல அதை கொண்டு போய் போலீஸ் நிலையத்தில் அவர் சரணடைஞ்சிருக்கிறார். அந்த 32 வயதான மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்கன்ற தகவலும் சில ஊடகங்கள்ல பேசப்பட்டிருக்கு. இந்த கொலைக்கான காரணம் இதுதானான்றது விசாரணைகள்ல ஆதாரபூர்வமா நிரூபிக்கப்படும். நீதிமன்ற நடவடிக்கைகள் அடுத்த கட்டமா முன்னெடுக்கப்படும். ஆனால் ஒருவருடைய கோபம் வந்து இன்னைக்கு ஒரு உயிரை காவு கொண்டிருக்கு. இன்னும் ஒரு பக்கம் அவருடைய வாழ்க்கையும் திசை மாறி போயிருக்கு. விசாரணைகள் தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருது. இந்த நேரம் முன்னாள் ஜனாதிபதி முன்னாள் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க மேல ஒரு குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டிருந்தது. தேர்தல் காலகட்டத்தில் இந்த குற்றச்சாட்டு பரபரப்பா அதிகம் பேசப்பட்டிருந்தது. இந்த ஆட்சி காலத்துல இப்ப இருக்கிறவர்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உட்பட அமைச்சர்களும் மிக முக்கியமா முன்வச்ச ஒரு குற்றச்சாட்டு தான், தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட தேர்தலுக்காக ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்ட காலகட்டத்தில் 2 மாத காலப்பகுதியில அதிகமான நபர்களுக்கு மதுபான உரிம பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு சொல்லி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. இது ஒரு அரசியல் ரீதியான தீர்மானம், ஒரு மோசடி என்ற மாதிரியான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருந்தது. அந்த பட்டியல் வெளிப்படுத்தப்படும் வெளிப்படுத்தப்படும் சொல்லி இப்ப இருக்கிறவர்கள், ஆட்சியில் இருக்கிற நபர்கள் திரும்ப திரும்ப பல சந்தர்ப்பங்களை சொல்லியிருந்தாலும் அந்த பட்டியல் இதுவரைக்கும் வெளிப்படுத்தப்படலை. யார் யாருக்கு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லி அந்த உரிமையாளர்களினுடைய பெயர் விவரம் மட்டும்தான் வெளிப்படுத்தப்பட்டிருந்தது. அதை பரிந்துரை செய்த அரசியல்வாதிகள், அதுக்கு பின்னால் இருக்கிற நபர்கள் சம்பந்தமான எந்த ஒரு தகவல்களும் வெளிப்படுத்தப்படலை. இந்த விஷயம் சம்பந்தமா மாத்தளையை சேர்ந்த ஒரு நபர் வந்து அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி மாத்தளையை சேர்ந்த தங்கவேலு நரேந்திர ராஜா சொல்லப்படுற நபர் உட்பட சில நபர்கள் அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்குன்னு சொல்லி ஒரு மனுவை பதிவு செய்திருக்கிறாங்க. இதுல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட 39 பேருடைய பெயர்கள் பிரதிவாதிகளா குறிப்பிடப்பட்டிருக்கு. இது ஒரு மோசடி, பொதுமக்களினுடைய அடிப்படை உரிமை மீறப்பட்டிருக்கு என்று சொல்லி உத்தரவிடுற கோரிக்கையை முன் வச்சுதான் இந்த மனு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு, இந்த மனுவை வந்து விசாரிக்கிறதுக்கு உச்ச நீதிமன்றம் தீர்மானிச்சிருக்கு. பொதுவா ஒரு மனு பதிவு செய்யப்பட்டதும் அந்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். அதுக்கு பிறகு அதை வழக்கா விசாரிக்கலாமா இல்லையான்னு சொல்லி நீதிமன்றம் தீர்மானிக்கும். அப்படி அந்த மனு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அதை விசாரிக்க முடியும் சொல்லி இன்றைக்கு உச்ச நீதிமன்றம் தீர்மானிச்சிருக்கு. மதுவரி திணைக்களத்தினுடைய ஆணையாளர் நாயகத்துக்கு இந்த குறிப்பிட்ட காலப்பகுதியில விநியோகிக்கப்பட்டிருக்கிற அனுமதி பத்திரம் சம்பந்தமான முழுமையான தகவல்களை ஒப்படைக்க சொல்லியும் உச்ச நீதிமன்றம் ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கு. இது ஒரு சில நபர்களால் பதிவு செய்யப்பட்டிருக்கிற மனுவா இன்றைக்கு ஊடகங்கள்ல பேசப்பட்டிருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஆனா இந்த விஷயத்தை செய்திருக்க வேண்டியது அரசாங்கம். ஏன்னு சொன்னா இப்ப இருக்கிற நபர்கள் ஆட்சியாளர்கள் தான் ஒரு குற்றச்சாட்டு சுமத்தி இருந்தாங்க. தேர்தலுக்காக இது பயன்படுத்தப்பட்டிருக்கு, ரணில் விக்ரமசிங்க மோசடி செய்திருக்கிறார் என்ற மாதிரி குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. பேர் விவரங்களை வெளியிடுவோம் வெளியிடுவோம் சொல்லி அது வெறும் தேர்தல் வாக்குறுதியா தேர்தலுக்கான ஒரு பிரச்சாரமா பயன்படுத்தப்பட்டிருந்தது. இந்த அரசாங்கத்தை சேர்ந்தவர்கள் அரசாங்கத்தால் அந்த மனு பதிவு செய்யப்பட்டிருக்குமா இருந்தா வரவேற்கப்பட வேண்டியது. அரசியலுக்காக இல்லாம சட்ட நடவடிக்கைக்கு நாங்க போயிருக்கிறோம்னு சொல்லி அரசாங்கத்தால காட்டியிருக்க முடியும். அப்படியா இருந்தாலும் மாத்தளையை சேர்ந்த இந்த நபர் உட்பட ஒரு சிலர் இந்த மனுவை வந்து பதிவு செய்திருக்கிறாங்க. அதை விசாரிக்கிறதுக்கும் உச்ச நீதிமன்றம் தீர்மானிச்சிருக்கு. இந்த வழக்குல என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.